என் இனிய வலைதள பிரியர்களுக்கு இந்த கவிதை என்பது அவசரத்தை பற்றியது. நாம் விஞ்ஞானம் வளர்ச்சி அடைய அடைய நிதானத்திற்கு விடை கொடுத்து விட்டு அவசரத்திற்கு முன்னுரிமை கொடுத்து வருகிறோம். இது ஒவ்வொரு வாழ்க்கை பயணத்திலும் பார்க்கக்கூடியதாய் நடக்கக்கூடியதாய் இருக்கிறது. அவசரத்தால் நாம் இழந்தவைகள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. நமது பண்பாடு, ஒழுக்கம், பரிவு, அன்பு, கருணை, இளகிய நெஞ்சம், இப்படி நம் முன்னோர்கள் வகுத்து கொடுத்த நிறைய கோட்பாடுகளை அவசரம் என்ற ஒரே மையப்புள்ளியை நாம் எடுத்துக்கொண்டு அவைகளை எல்லாம் புறக்கணித்து விட்டோம் என்பதே உண்மை. அந்த அவசரத்தால் இந்த உலகம் என்ன அடைந்திருக்கிறது நன்மை என்பதே என்னுடைய கேள்வி. அவசரம் பொதுவாக அழிவுக்கான தொடக்கமாகத்தான் வரலாற்றிலும் சரி வாழ்விலும் சரி இருந்து வந்து கொண்டு இருக்கிறது. ஆகவே அவசரத்தை நிதானமாக மாற்றி வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்பதை முன்னிலைப்படுத்தியே இந்த கவிதையை எழுதியிருக்கிறேன். இந்த கவிதையின் தலைப்பு ஏன் உருவாக்கி கொள்ளணும்? தலைப்பு ஏன் உருவாக்கி கொள்ளணும்? அவசர உலகம் என்று தவறுகளை செய்து கொண்டு வாழ்ந்து வருவதான் நன்று. இனி இதை உணர்வது என்று? மனித இனமே அவசர உலகம் என்று தவறுகளை செய்து கொண்டு வாழ்ந்து வருவதா நன்று. இனி இதை உணர்வது என்று? எதிலும் வேணும் நிதானம், அதுவே வாழ்க்கைக்கு பிரதானம். மனித இனமே எதிலும் வேணும் நிதானம், அதுவே வாழ்க்கைக்கு பிரதானம். நிதானமாய் செயல்படும் எதுவும் வாழ்வில் வெற்றியை எளிதில் தழுவும். நிதானமாய் செயல்படும் எதுவும் வாழ்வில் வெற்றியை எளிதில் தழுவும். இதை புரியாத பொழுது பயனில்லை அழுது. இதை புரியாத பொழுது பயன் இல்லை மனித இனமே அழுது. நிதானமே செயலுக்கு விழுது. இனி இதோடு அறிவையும் பொருது. நிதானமே மனிதனின் செயலுக்கு விழுது. இனி மனித இனமே இதோடு உங்கள் அறிவையும் பொருது. அவசரம் என்பது பழுது, இதையும் மனதில் எழுது. எப்போதுமே அவசரம் என்பது பழுது, இதையும் மனதில் எழுது. மெத்தனத்தால் உருவாகும் அவசரம். அவசரம் என்பது காலதாமதத்தின் விளைவு. காலதாமதத்தால் ஒவ்வொரு மனிதனும் அவசர நிலைக்கு தள்ளப்படுகிறான். இந்த கவிதையின் விளக்கத்தை மறுகவிதையில் சொல்லுகிறேன். ஆக அவசரம் என்பது பழுது, இதையும் மனதில் எழுது. மெத்தனத்தால் உருவாகும் அவசரம், அதை ஏன் உருவாக்கி கொள்ளணும்? மெத்தனத்தால் உருவாகும் அவசரம், அதை ஏன் மனித இனம் உருவாக்கி கொள்ளணும்? இனிமேலாவதும் அவசரத்தை தவிர்க்க நிதானத்தை கடைபிடிக்க முயலுங்கள் என்ற ஒரு வேண்டுகோளை மனித இனத்திற்கு வைத்துவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.